சிலிண்டர் வாங்குறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க முன்னாடி,
சிலிண்டர் கொடுத்துருக்கோம்,
இல்ல
இன்னைக்கு எப்படி சிலிண்டர் கிடைக்குது?
எல்லாருக்கும் சிலிண்டர் கொடுத்துருக்கோம்.
இலவசமா கிடைக்குது.
ஏன் சார் விலை இறங்கிடுச்சு சார்.
எங்க கிடைக்குதுங்க?
ஒரு காலத்துல
நூற்றி நாற்பது டாலர் இருந்து
ஸ்ரீதரன்
சிலிண்டர் வாங்குறதுக்கு எப்படி சிரமப்பட்டீங்க,
ஏங்க இன்னைக்கு
ஸ்ரீதரன்
சார்,
இன்னைக்கு
வெறும் இருபத்தி அஞ்சு
இல்ல
நூற்றி நாற்பது
எல்லாருக்கும்
டாலர்
டாலர் இருக்கிறது இன்னைக்கு
இல்ல எல்லா யார்
பேரல.
இருபத்தஞ்சு டாலர்
பேசினா எல்லாரும் பேசினா ஒரு எண்ணத்துல இருக்கு. ஆனந்த் ப்ளீஸ் வெயிட். அவர் சொல்லிக்கிறாரு, நீங்க முரண்படலாம்.
சொல்லுங்க,
ஒருவேளை நான் உங்களுக்கான நேரம் தான் தரேன், உங்களுக்கான நேரம் தான்.
ஏங்க நாங்க எங்களுக்கு இன்னும்
நீங்க
கொடுங்க, நேரம் தனியா
இன்னும்
உங்களுடைய நேரம்
கொடுங்க, எழுதி
இன்னும் அதையும்
நேரம் அவர்
வச்சுக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்கன்ற
கேட்டிருக்கீங்களா?
அவர்கிட்ட வாதிடாம நீங்க நிறைவு கருத்தை உங்களுடைய நிறைவு கருத்தை சுருக்கமா பதிவு பண்ணுங்க.
எழுதி வச்சுக்கோங்க.
அதாவது இல்ல இப்ப இவரை குறுக்கிடாம இருந்தா நல்லது.
இன்னைக்கு நாலரை கோடி பேருக்கு இலவசமா சிலிண்டர் கொடுத்துருக்கோம். நாலரை கோடி பேருக்கு
நீங்க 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 சொல்லுங்க சொல்லுங்க விரைவா.
அதாவது இன்னைக்கு அன்னைக்கு வந்து சிலிண்டர் வந்து சர்வதேச சந்தையில கச்சா எண்ணெய் விலை ரொம்ப விலை அதிகம். அந்த காலத்திலேயே மக்களுக்கு மானியத்தை கொடுத்து சப்சிடி கொடுத்து மக்கள் காங்கிரஸ் ஆட்சி காலத்துல சிலிண்டரும் கொடுத்தோம். ஆனா இன்னைக்கு கச்சா எண்ணெய் விலை பேரலுக்கு அவ்வளவு குறைஞ்சு போச்சு.
அன்னைக்கு கொடுத்த மானியம் எல்லாம் எங்க போச்சு?
ஆனால் இன்னைக்கு இன்னைக்கு அந்த பணத்தை அந்த பணத்தை இருங்க சார், I am sorry,
இடைத்தரகருக்கு தான் போச்சு. இன்னைக்கு நேரடியா மானியம் மக்கள்கிட்ட போகுது. இன்னைக்கு நேரடியா மக்கள்கிட்ட மானியம் போகுதுங்க.
இல்ல
வங்கி கணக்கு தாங்க.
இது தப்பு தப்பா ஏதாவது பேசுறாரு.
விஜயதரணி, அவர் இல்ல அவர் ஒரு விஷயம் சொல்றாரு, மானியம் இன்றைக்கு
ஐயாயிரம் ரூபாய் பணத்தை நேரடியாக கொடுத்தோம், வெள்ள
கிடையாது.
கொடுக்கப்படுகிறது, அது
நிவாரணம்.
நீங்க
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இருபத்தாறு பேர் சத்தம்,
நேரடியா பேங்க் அக்கௌண்ட்டுக்கு போகுதுங்கிறாரு.
நீங்க
ஞாபகம் புரிஞ்சு வச்சுக்கணும் பேசுங்க.
அது பேங்க் அக்கௌண்ட்டுக்கு
அதாவது
இன்னைக்கு ஐயாயிரம் ரூபாய் நேரடியா போச்சு
நேரடியா போகுதுங்கிறாரு.
உங்க பெட்ரோல் இவங்க பெட்ரோலுக்கு மானியம் தராங்களா, டீசலுக்கு மானியம் தராங்களா?
பதினேழு பதினாலு லட்சம் பேருக்கு.
இல்ல கேளுங்க, பெட்ரோலுக்கு எவ்வளவு மானியம் தராரு, டீசலுக்கு எவ்வளவு மானியம்
ஏங்க இன்னைக்கு மானியம் நேரடியா போகுது இல்ல?
சரி சரி சரி, நீங்க நிற விரைவா முடிச்சீங்கன்னா நான் அடுத்தவங்களுக்கு போவேன்.
தராரு சொல்லட்டுமே. ஏன் பொய் சொல்றீங்க?
விஜயதரணி விஜயதரணி சரி விஜயதரணி விரைவா முடிச்சீங்கன்னா
ஒன்னும் தர்றது இல்ல.
எல்லா மானியமும் நேரடியா
ஆகையால
அடுத்த ஆளுங்கள்ட்ட போகணும்.
வங்கி கணக்குல போகுது.
பெட்ரோல் பெட்ரோல் டீசல்லாம் குடுக்குறீங்களா?
எல்லா மானியம், விவசாயியுடைய மானியம் கூட நேரடியா வங்கி கணக்குல போகுது.
உங்க உங்க கணக்குல வருதா ஏதாவது?
இன்னைக்கு நேரடியா வங்கி கணக்கு எல்லாருக்கும் துவக்கப்பட்டிருக்கிறது.
பெட்ரோல் டீசலுக்குலாம் வருதா? இல்ல இல்ல, வர பொய் சொல்லாதீங்க, மக்களை
நேரடியாக
லெனின் லெனின்
வச்சு பொய்
மானியம் போக போகுது, எல்லாருக்கும்
லெனின் நிறைவு
சொல்லாதீங்க.
நேரடியாக
கருத்து நிறைவு கருத்து.
அந்த அளவுல
மானியம் கிடைக்கிறது.
அதாவது அதாவது பிரதமர்
இன்னைக்கு இன்னைக்கு கச்சா எண்ணெய் விலை குறைஞ்சிருக்கு. அதை நம்ம பாஸ் ஆன் பண்ணணும், மக்களுக்கு கொடுக்கணும்.
பிரதமர் மோடி கடந்த கால தேர்தல் பரப்புரையில சொன்னது, நான் ஆட்சிக்கு வந்தால் ஊழல் செய்யவோ அல்லது ஊழல் செய்பவர்களையோ பாதுகாக்க மாட்டேன்னு.
அதை ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க?
சரி, கரெக்ட் தானே?
ஆனா அவர் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒன்றல்ல இரண்டல்ல, பங்கஜம் முண்டையிலிருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா வரிசையா சொல்லலாம். இப்ப இருக்கிற விஜய் மல்லையா வரலையும் எடுத்துக்கிட்டீங்கன்னா
வசுந்தரா ராஜ் இது
ஆம்,
ஊழல் செய்பவர்களை பாதுகாக்கிற ஒரு நபராகத்தான் இருக்கிறார்.
நிச்சயமா இல்லை, நிச்சயமா இல்லை.
நீ லலித் மோடி லலித் மோடி இந்த நாட்டுல உளவுத்துறை இருக்கு, இந்த நாட்டுல அத்தனை துறை இருக்கு, என்ன செய்யுது?
ஆமா,
யார் லலித்?
எப்படி லலித் மோடி போக முடிஞ்சிச்சு?
யார்? காங்கிரஸ் தான் அனுப்பிச்சாங்க, காங்கிரஸ் அனுப்பிச்சாங்க, காங்கிரஸ் அனுப்பிச்சாங்க.
எப்படி அனுப்புனாங்க? ஸ்வராஜ் அனுப்புனது எப்படி? இப்ப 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 நீங்க இதுக்கு வாங்க,
வசுந்தரா ராஜை எப்படி பாதுகாத்தாங்க
பிஜேபி எந்த வகையிலையும் ஊழலுக்கு
விஜய்
அதை
துணை போகாதுங்க.
மல்லையாவுக்கு நாடாளுமன்ற
சொல்லுங்க.
பிஜேபி எந்த வகையிலும் ஊழலுக்கு துணை போகாது.
உறுப்பினராக்கியது யாரு? அவர் வெளியில தெரியாம அனுப்பிவிட்டது யாரு? எனவே நான் சொல்றேன், ஊழலை பாதுகாக்கிறார்கள், ஊழல் ஈடுபடுறாங்க. பதினேழு வகையான ஊழல்ல ஈடுபட்டு மிகப்பெரிய அளவிற்கு கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு தனியாருக்கு லாபத்துக்கு தந்திருக்கிற ஒரு அரசாக இருக்கிறது. எனவே அதானிகள் வாழ்கிறார்கள்,
இல்ல, நிச்சயமா இல்ல, நிச்சயமா இல்ல.
சரி சரி ஓகே ஓகே, நன்றி நன்றி நன்றி.
அம்பானிகள் வாழ்கிறார்கள், சாதாரண மக்கள் வாடுகிறார்கள்.
நம்ம நேரம் கடந்துருச்சு, நேரம் நேரம் கடந்துருச்சு, ஒற்றை வரல முடிக்கணும். ஆனந்த்
ரெண்டு இது இப்போ பருப்பு விலை பேசுனீங்கன்னா எண்பது ரூபா இருந்த பருப்பு விலை இன்னைக்கு இரநூறுவா ஆயிடுச்சு, இரநூத்தி பத்து.
இருநூத்தி பத்து
எனக்கு தெரியல,
இருநூத்தி
கரெக்டா
நான் பருப்பு வாங்கல, அதனால தெரில.
நாற்பது இதுல எல்லாம்
சரி, தங்க விலை எவ்வளோ
கடைக்கு
இவங்கெல்லாம் டெஃபினட்டாக பருப்பு
ஆயிருக்கு?
போறேன் அதான் தெரியுது.
சரி, தங்கத்தினுடைய விலை எவ்வளோ குறைஞ்சிருக்கு?
வாங்குறாங்க சார். இப்போ இருங்க, நான்
அதுக்கு என்ன காரணம் சொல்லுங்களேன்.
எங்க
பேசுறதுக்கு
இல்ல இல்ல, அது காரணத்தை சொல்லுங்களேன்.
குறைஞ்சுங்க? தங்கம் கூட எங்க குறைஞ்சது?
இரநூத்தி பத்து ரூபா,
பருப்பு விலைக்கு பிஜேபி காரணம்,
தங்கம்லாம் குறையவே இல்லை.
இரநூத்தி பத்து இரநூத்தி
அதுதான் நான் சொல்றேன்.
தங்க விலை எங்கங்க குறைஞ்சிருக்கு?
அது போலதான் இதுவும்
இரநூத்தி பத்து ரூபா
எங்க குறைஞ்சது?
எல்லாமே.
தங்க விலை எங்க குறைச்சது?
போயிடுச்சு. இருங்க சார், இரநூத்தி பத்து
வங்காள குறையல
பிப்ரவரி அதற்கான
குறையவே இல்லை.
பேச விடுங்க சார்.
நடவடிக்கையை இந்த அரசாங்கம் எடுத்து வருது ஒவ்வொரு தடவையும்.
இரநூத்தி பத்து ரூபா போயிடுச்சு. இதுக்கு ரெண்டு காரணம் இருக்கு.
ஆமா, பருப்பு விலை
மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ்னு விவசாயிக்கு இவங்க விலை கொடுக்கறத வந்து இவங்க வந்து மூணு வருஷத்துல ஏத்தல. இன்ன போ நேற்று ஏற்றினாங்க,
இப்ப ஏத்திருக்கிறாங்க ஏத்திருக்கிறாங்க நெல்லுக்கான ஆதார விலையும்
ஏன்னா அறுபது ரூபா ஏத்துறதா?
நேற்று அறுபது ரூபா
பருப்புக்கான ஆதார விலையும் ஏத்திருக்கிறாங்க.
அறுபது ரூபா ஏத்துறதுங்கிறது ஒரு ஏற்றமே இல்லை.
ஏற்றிருக்காங்க சார். நேற்று தான் சார் ஏற்று
அது அதையும் சேர்த்து சொல்லுங்க.
ஏன் குவிண்டாலுக்கு குவிண்டாலுக்கு
ஒரு ரூபாய் ஏத்தினாலும் ஏத்துனே தானே, அதையும் சேர்த்து சொல்லுங்க.
நேற்று தான் சார் ஏற்றினாங்க. மூணு வருஷத்துல இப்போ தான் ஏற்றிருக்காங்க சார்.
அறுபது ரூபா, இங்க கிலோக்கு
விவசாயிகள் தற்கொலை தான் செய்து
இது வந்து
அறுபது நூறு ரூபாய் ஏறிடுச்சு.
கொள்வார்கள், வேற வழி இல்லை.
இருங்க சார் கொஞ்சம் ப்ளீஸ். இதுல வந்து டான்சைனியா, ஆஸ்திரேலியா அந்த இடத்துலலாம் பருப்பு ரொம்ப சீப்பாக கிடைக்குது, கனடான்னு. அதுக்கு மொத்த கான்ட்ராக்டை முன்னாடியே கொடுத்து அதானி தான் இம்போர்ட் பண்ணி இங்கே கொடுத்துட்ருக்காரு.
அவருக்கு தான் லாபம்.
இன்ஃபேக்ட் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவர் வந்து இந்தியா வேர்ல்டு ஹங்கர் டேல அப்படியே இந்தியாவை ஃபுல்லாக பருப்பு பருப்பாக போட்டு அட்வர்டைஸ்மெண்ட் போட்டு. இதில் என்னென்னா அதானி மாதிரி பல ட்ரேடர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு பெனிஃபிட் மாதிரி இங்கே பருப்பு வளத்தில் கம்மி பண்ணி அவங்கள இம்போர்ட் பண்ண விட்டு பருப்பை வந்து எண்பது ரூபாய்க்கு கொடுக்க வேண்டிய பருப்பை இரநூறுவாய்க்கு சப்ளை பண்ணுற மாதிரி பண்ணியிருக்காங்க. இப்போ இது மூணா ரெண்டாவது இவங்க இன்கம் இவர் கேட்ட
சுருக்கமா விரைவா
முப்பதாயிரம் கோடி ரூபாய் சம்பா சம்பாதிச்சிருக்காரு அவரு.
இதுங்க இது அடுத்தது வந்து இன்கம் டேக்ஸ் ஆக்ட். நம்ம சின்ஸ் இன்கம் டேக்ஸ் பேசுறதுனால இந்த இன்கம் டேக்ஸில் இவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ண ஒரு யோகா குருக்காக யோகா கற்றுக் கொடுக்குறேங்கிற பேரில் என்ன சாமான் விற்றாலும் அது இன்கம் டேக்ஸில் வராது, அது சேரிட்டின்னு சொல்லி பண்ணி பதஞ்சலி பதஞ்சலி யோகாவுக்கு இது டூத் பேஸ்ட்டு சோப்பு அதெல்லாம் விற்றா கூட இன்கம் டேக்ஸை கம்மி பண்ணியிருக்காங்க.
எக்ஸம்ஷன். ஆ ஆமா,
அசாமில் இன்னைக்கு எலெக்ஷன் முடிஞ்ச அன்னைக்கு அவருக்கு எழுநூற்றம்பது ஏக்கர் நிலத்தை கொடுத்துருக்குறாங்க. இதை ஏன் மற்றவங்களுக்கு ஏ அப்போ யார் சோப் பண்ணாலும் யார் பண்ணாலும் வரி இல்லைன்னு சொல்லாம்ல.
சார், நான் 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 மிக சுருக்கமாக அவருடைய நிறைவு கருத்தோடு முடிக்க வேண்டியிருக்கேன். நான் எல்லாரும் கொடுத்த ஒரு நிமிடம் இருக்கு, அதுக்குள்ள உங்களுடைய மிகச் சுருக்கமாக முடிச்சிருங்க.
அதாவது கம்யூனிஸ்ட் வந்து அதானியும் அம்பானியும் கார்பரேட்டை பற்றியும் பேசலைன்னா அவங்களுடைய வாழ்க்கை நிறைவு பெறாது. குறைஞ்சபட்சம் கம்யூனிஸ்ட் இன்னைக்கு உயிர் இல்லை இல்லை இல்லை
நீங்க அவங்களோட இல்லைன்னா உங்களுக்கு
இல்ல இல்ல யார் குறுக்கிறாங்க?
இல்லை இல்லை
நிறைவு வராது.
இல்ல இல்ல குறுக்கிறாங்க, இல்ல இல்ல குறுக்கிறாங்க குறுக்கிறாங்க அவருக்கான நேரம்.
குறைஞ்சபட்சம் குறைஞ்சபட்சம் கம்யூனிஸ்ட் உயிரோட இருக்கிற ரெண்டு மாநிலமாக இருக்கிற கேரளாவிலையும் வெஸ்ட் பெங்கால்லையும் எத்தனை லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, எத்தனை தொழிற்சாலையை உருவாக்குறீங்கன்னு நண்பர் லெனின் சொல்லட்டும். ரெண்டாவது இருக்கு கேரளாவில் இருக்க பூரா வெளிநாட்டில் போய் சம்பாதிச்சு தான் இன்னைக்கு கேரளாவில் காப்பாற்றிருக்காங்க. ஆனால் கம்யூனிஸ்ட் வந்து பேசுறது ரொம்ப வித்து வித்தியாசமாக இருக்குது. இன்றைக்கு இரண்டு வருடத்தில் காங்கிரஸ் ஆண்டு கொண்டிருந்தப்ப குஜராத்தில் பத்து ரூபாய் இருபது ரூபாய் ஏக்கருக்கெல்லாம் கொடுத்தது அம்பானிக்கு. இன்னைக்கு நாங்கள் மூவாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் பெனல்ட்டி போட்டிருக்கோம். கடந்த வருடம் வந்து இந்த கோதாவரி பேசின்ல அவங்களுடைய வார்த்தையை நிறைவேற்றாத. ரெண்டாவது
பின்ன என்னத்துக்கு ராம்தேவுக்கு
சரி, நம்ம நிறைவு
ரெண்டு ரெண்டு ஒரே
மட்டும் நீங்க
நிறைவு
ஒரு
கொடுத்துட்டீங்க
நிறைவுக்கு
சொல்றாரு
எழுநூத்தி ஐம்பது ஏக்கரு?
ரெண்டு இல்லை இல்லை ரெண்டு இன்னைக்கு
இல்ல இல்ல
குஜராத்தை பத்தி
இது
நீங்க
நேரம் கடந்துச்சு.
சாமானிய
யோகா குரு ராம்தேவுக்கு
குஜராத்தை பத்தி
ஒரே விஷயம்,
ஏன்
நிறைய இருக்கு.
நிறைவான
ஆசாம்ல எழுநூத்தி
நேரம்
விஷயம்.
ஐம்பது ஏக்கர் ஏன்
சாமானிய
நேரம்
கொடுத்தீங்க?
மக்களுக்கான அரசு
நேரம்
ஏன் கொடுத்தீங்க?
திட்டங்கள் ஆயிரம் இருக்கிறது.
இப்ப இருக்கிற
நேரம் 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 நேரம்
ஊழலை
முதலமைச்சர்
நேரம் நேரம்
ஒழிக்கக்கூடிய ஒரு
சொந்தக்காரங்களுக்கு ஒதுக்கி
கடந்துருச்சு.
பிரதமர் இருக்காரு.
நீங்க நீங்க நீங்க
கொடுத்த நிலம் ஒரு ரூபா, ஒரு
ஆகையினால கம்யூனிஸ்ட்லாம் இதை
நீங்க
ஸ்கொயர் மீட்டர்,
பேசுறதுக்கு தகுதியே இல்லை.
நேரம் கடந்துருச்சு. நீங்க நீங்க ஃபைன் போட ஃபைன் ஃபைன் போட்டதை பத்தி சொன்னீங்க.
ஒரு ஸ்கொயர் மீட்டர் ஒரு ரூபா.
ஆனால் உச்சநீதிமன்றம் சொன்ன பிறகும் பசுமை தீர்ப்பாயம் சொன்ன பிறகும் ஐந்து கோடி ரூபாய் அபராதம் செலுத்த சொன்ன பிறகும் கூட, இது உங்களுக்கான நினைவு பரிசு, நன்றி. அந்த அபராதத்தை செலுத்தாமல் ரவிசங்கர்ஜி அவர்கள் யமுனை நதிக்கரையில் ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சியை நடத்தினார். அந்த விதிகளை மீறி அந்த நிகழ்ச்சியில் நம்முடைய பிரதமர் மோடி அவர்களும் கலந்து கொண்டார். ஒரு சாமானியன் நூறு ரூபாய் லைசன்ஸ் இல்லாம போனா பிடிச்ச அந்த விதியை மீறினான்னா அவனை சிறையில் போடக்கூடிய சட்டம் இருக்கக்கூடிய இந்த தேசத்தில் பசுமை தீர்ப்பாயம் கொடுத்த தீர்ப்பை தாண்டி அபராதத்தை செலுத்தாமல் நடைபெற்ற ஒரு நிகழ்வில் பிரதமர் ஏன் கலந்து கொண்டார் என்ற கேள்வியெல்லாம் இயல்பாக எழுகின்றன.
இன்னும் ஏராளமான கேள்விகள் மிச்சம் இருக்கின்றன. நேரமின்மையின் காரணமாக இந்த அளவில் நிறைவு செய்யலாம். கலந்து கொண்டு சிறப்பித்த அத்தனை ஆளுமைகளுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். காத்திருந்து கேள்விகளை கேட்ட நேயர்களுக்கும் நன்றி சொல்லி நிறைவு செய்கின்றேன். நன்றி. பறந்து கொண்டே இருப்பது மக்களின் இயல்பு, அதை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்திக் கொண்டே இருப்பது எனது கடமை. மீண்டும் நாளை மற்றும் சில சமூகம் சார்ந்த பிரச்சனைகளோடு இதே புத்தக கண்காட்சி திடலிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். நான் செந்தில். இது கேள்வி நேரம். நன்றி.